கொடுக்கணும். இதுதான் நம்ம அடையாளம், இதுதான் நம்ம உணவு, இதுதான் நம்ம மருத்துவம். சொல்லி கொடுத்துருக்கோமா? ரோட்ல இருக்கிற எல்லா கடையும் பாருங்க, பூரா மாற்று மாநில மாற்று கருத்தே கிடையாது. நான் என்னுடைய ஐந்து நூல்கள் எழுதியிருக்கிறேன். என்னுடைய ஐந்தாவது நூல் நோய் இல்லாமல் வாழ்வது அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஆட்சித்தலைவர் செந்தில்ராஜ் அவர்களுடைய கையில திருவள்ளுவர் வெளி வெளியிட்டிருக்கேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, என்னுடைய தமிழண்டா கலைக்குழுனால் ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும். தமிழர்கள் இதுதான்.
என்னன்னே தெரியாம போயிட்டு. அண்ணன் தம்பி பாசம், அக்கா தங்கச்சி பாசம், தாய் தகப்பன் பாசம், பெற்றோர்களை எப்படி மதிக்கணும் அப்படிங்கிறது இல்லாம போச்சு. ஏன்னா அதை நிறைய புஸ்தகத்துல எழுதியிருக்காங்க. படிச்சவங்க ஒன்று ரெண்டு பேர் எல்லாமே மறந்து போறாங்க. இந்த புத்தக திருவிழாவில் தாய் தகப்பனை மதிக்கணும், பாரம்பரியத்தை கடைபிடிக்கணும், நல்லபடியாக சுகமான வாழ்க்கை வாழணும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதுக்காக தான் அருமையாக இந்த ஒன்பதாவது நமது பொருளை நெல்லை புத்தக திருவிழா சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மேடையில் எங்களுடைய தமிழண்டா கலைக்குழு சார்பாக சிறப்பாக இருக்கு. யாரெல்லாம் தாய் மேல எல்லாம் அதிக பாசம் உண்டு? அப்பா மேல உண்டா? ஆ, பார்த்தீங்களா, அண்ணன் தம்பி அதான் தாய் பாசங்கிறது வந்து தனி பாசம்.
ஐயா ஐயா பாசத்தை கொடுத்தா பாசத்தை நாங்க கொடுப்போம், அதுதான் உண்மை.
அதுல அந்த தாய் அப்படி பாசம் கட்டி வளர்த்திருப்பா இல்லையா?
ஆ, பாருங்க.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு முன்னா தேடி வந்து நின்னாலும் தாய் போல காண முடியுமா? நீயும் தாய் போல காண முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்ன தேடி வந்து நின்னாலும் தாய் போல காண முடியுமா? நீயும் தாய் போல காண முடியுமா? உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீ.